அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உப்பாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது, தபரானி போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்மில் யார் வயதில் மூத்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ, நம்மை விட வயதில் குறைந்த சிறுவர்கள் சிறுமியர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, மார்க்க அறிஞர்களின் உரிமைகளை அறிந்து யார் அதை பேணி வாழவில்லையோ, இவர்களெல்லாம் லைசமின்னா, உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வயதில் மூத்தவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். எந்த மதத்தை ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட வயதில் மூத்தவர்களாக இருப்பார்களேயானால் அவர்களிடத்தில் மரியாதையாக நாம் பேச வேண்டும், அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். பேருந்தில் செல்லும் பொழுது நாம் அமர்ந்திருக்கின்றோம் இருக்கையிலே, ஒரு வயதானவர் நிற்கிறார் என்று சொன்னால் மதத்தை பார்ப்பது கூடாது. வயதில் மூத்தவர் நிற்கின்ற பொழுது நாம் எழுந்து அவருக்கு இருக்கையை நாம் ஒதுக்கித் தர வேண்டும். அவரிடத்தில் மரியாதையாக நாம் பேச வேண்டும். கிழவன் என்றோ கிழவி என்றோ வா என்றோ போ என்றோ அவர்களை அவமரியாதையாக பேசுவதோ, அவர்களின் சொற்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருப்பதோ இந்த மார்க்கம் முஸ்லிம்களுக்கு அனுமதிக்கவில்லை. மீறி ஒருவர் ஒரு பெரியவரிடத்தில் அவமரியாதையாக நடந்து கொள்வாரேயானால் அவர் மூமினே அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அதை போன்றுதான் வயதில் குறைந்தவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும்.
அவரிடத்தில் அன்பாக நாம் பேச வேண்டும். அதே நேரத்தில் மார்க்கத்தை கற்றுணர்ந்த மார்க்க அறிஞர்கள் நம்மை விட வயதில் மூத்தவர்களோ இளையவர்களோ, நம்மிடம் இல்லாத குர்ஆனுடைய கல்வி, ஹதீஸுடைய கல்வி, மார்க்க சட்டத்திட்ட கல்வி அவரிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவர் வயதில் மூத்தவராக இருக்கட்டும் இளையவராக இருக்கட்டும் அவருக்கு மரியாதையை நாம் செலுத்த வேண்டும். அவருடைய உரிமைகளை அறிந்து அதை நாம் ஒழுங்காக அவருக்கு கொடுத்து விட வேண்டும். மார்க்க அறிஞர்களை வா என்றோ போ என்றோ, உன்னை அடிப்பேன் மிதிப்பேன், அவமரியாதையாகத்தான் பேசுவேன், உன்னை பற்றி நான் அவதூறுகள் சொல்லுவேன் என்று சொல்வதோ ஒரு மூமினுடைய அடையாளம் அல்ல, ஒரு மூமினுக்கு அழகல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக குறிப்பிடுகிறார்கள். வயதில் மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். வயதில் குறைந்தவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். மார்க்கத்தை கற்றுணர்ந்த ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் வயதில் மூத்தவர்களோ இளையவர்களோ நம்மிடம் இல்லாத ஒரு கல்வி அவரிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். அவர்களை பார்த்தால் புன்முறுவல் பூக்க வேண்டும். அவர்களின் உரிமைகளை நாம் முழுமையாக செலுத்த வேண்டும். இல்லை என்றால் லைச மின்னா, அவர் மூமினே அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழுகிறார், ரமலானிலே நோன்பு வைக்கிறார், ஜக்காத்தை கொடுக்கின்றார், ஹஜ்ஜும் செய்கின்றார், எல்லா நல்லறங்களையும் செய்கின்றார். ஆனால் வயதில் மூத்தவர்களை மதிப்பதே இல்லை. வாயா போயான்னு பேசுறது, நீ நான் பேசுறது, வயதில் மூத்தவர்களை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் தங்களை விட வயதில் மூத்த எவருக்கும் மரியாதை செலுத்துவதே கிடையாது. பெற்றோருக்கு முற்றிலுமாக மரியாதை செலுத்துவதில்லை. வீட்டில் உள்ள பெரியார்களுக்கும் அவர்கள் மரியாதை செய்வதில்லை. வெளியில் உள்ள பெரியவர்களுக்கும் வயதில் மூத்தவர்களுக்கும் அவர்கள் மரியாதை செய்வதில்லை. அதே நேரத்தில் தன்னை விட வயதில் குறைந்தவர்கள் அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். மார்க்க அறிஞர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும். என்னதான் நல்லறங்கள் செய்தாலும் கூட இந்த மூன்று விஷயங்களையும் ஒருவர் கடைபிடிக்கவில்லை என்றால் அவர் இறை நம்பிக்கையாளர் அல்ல. அவர் செய்த வணக்க வழிபாடுகள் அவரை பக்குவப்படுத்தவில்லை.
அதுவெல்லாம் வீணானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். வயதில் மூத்தவர்களை நாம் மதித்து வாழ்வோம், மரியாதையாக நாம் பேசுவோம், மரியாதையாக அவர்களை நடத்துவோம், வயதில் குறைந்தவர்கள் மீது அன்பு செலுத்துவோம். மார்க்க ஞானத்தை கற்றுணர்ந்த ஆலிம்கள், ஆலிமாக்கள் இவர்களுக்கு அவர்களின் உரிமைகளை முழுமையாக நாம் செலுத்தி வாழ்வோம். அல்லாஹ்வின் அருளை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.